DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கம் நடத்தும் குரு பூஜை விழாவிற்கு என்னை திரு தனவேல் அவர்கள் அழைத்திருந்தார். நாம் அங்கு சென்று குரு பூஜை விழா என்றால் என்ன, அதன் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வோமா? வாருங்கள் போகலாம். ஜி வணக்கம். எங்கள் சுந்தராபுரம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க. குரு பூஜை விழான்னு நம்ம தனவேல் வர சொன்னார். இந்த குரு பூஜை விழானா என்ன, உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க.
அடியன் அடியனுடைய பேர் ராஜ முருகானந்தங்க. ஆர்எஸ்எஸ்ஸில் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன். படித்து முடித்த பிறகு என்னுடைய வேலைகளுக்கு அப்புறமாக இருபத்தி ஏழு வருடங்களாக ஆர்எஸ்எஸ் உடைய முழு நேர ஊழியாக வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு காலத்தில் நானும் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன் என்பதில் பெரும் மகிழ்வு. இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய தென் தமிழகத்துடைய பௌதிக் பிரமுக்கு, கருத்து சார்ந்த பிரமுகர் என்ற அந்த பொறுப்பிலிருந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி சுந்தராபுரத்தில் மானனீய சங்கஜாலக்குடைய தலைமையில் குரு பூஜா நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். அதனால் உங்களெல்லாம் பார்த்ததில் பெரும் மகிழ்வு. குரு பூஜை என்றால் நம்ம எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னு கேட்டால், குருவை மையமாக வைத்தான் கடவுளை அடைய முடியும். அதனால தான் நம்முடைய வார்த்தைகள் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன். படைத்தலுக்கு பிரம்மா, காத்தலுக்கு விஷ்ணு, அழித்தலுக்கு சிவன். இதை எல்லாமே நாம் குரு வடிவிலேயே பார்க்கிறோம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு மகேஸ்வரா, சாஸ்தா பரபிரம்மக சத்மை ஸ்ரீ குரவே நமக என்று எல்லாத்தையும் நாம் குருவாகவே பார்க்கிறோம். ஆகவே நமக்கு குரு அருள் வேண்டும். இதே மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருமூலரும் சொல்லுகிறார், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே என்று சொல்லுகிறார். ஆகவே குரு என்ற பதம் நமக்கு உயர்ந்த உன்னத லட்சியத்தை சொல்லுகிறது. குரு என்ற வார்த்தைக்கு கு என்றால் இருள், ரு என்றால் நீக்குபவர், அறியாமை என்ற இருளை நீக்குபவர் குரு. ஆகவே நமது வாழ்க்கையிலே அறியாமை நீக்க வேண்டும் என்பதற்காக நமது சனாதன தர்மம் அழகாக இந்த குரு பூஜை விழாவை நடத்தி கொண்டு இருக்கிறது. அந்த குரு பூஜை விழா எப்போ நடக்கிறது என்று கேட்டால், ஆடி மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை நாம் வியாச பூர்ணியமா குரு பூர்ணியமா என்று கொண்டாடுகிறோம். வியாசரை ஏன் அது குரு பூஜை தினத்துக்கு கொண்டாட வேண்டும் என்றால், நமக்கு ஆதிகாலம் தொட்டு அறிவு செல்வங்களை வேதங்களை தொகுத்து கொடுத்தவர் வியாசர். ஆகவே பதினெட்டு புராணங்களை தொகுத்து சொன்னவர் வியாசர். மகாபாரதம், ராம ராம் மகாபாரதம் இந்த மாதிரி காவியங்களை தொகுத்து கொடுத்தவர் வியாசர். பதினெட்டு புராணங்கள் நாம் ஒவ்வொரு தடவையும் ஒரு செவியிலேயாவது கேட்க வேண்டும். பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், பாகவத புராணம், பிரம்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்ம வைதீர்த்த புராணம், மச்ச புராணம், மார்க்கண்டேய புராணம், வராக புராணம், வாமன புராணம், வாயு புராணம், விஷ்ணு புராணம், நாரத புராணம், கருட புராணம், கூர்ம புராணம், அக்னி புராணம், லிங்க புராணம், ஸ்கந்த புராணம், இப்படி பதினெட்டு புராணங்கள் இருக்கிறது. இந்த பதினெட்டு புராணத்துடைய தொகுப்பு என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அஷ்டதச புராணானாம் சாரம் வியாசேனே கீர்த்திதம் பரோபகாராய புண்ணியாய பாபாய பரபீடனம் என்று அந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. பிறருக்கு உதவி செய்தல் என்பது புண்ணியம், பிறருக்கு துன்பம் தரக்கூடிய வார்த்தைகளை பேசுவது பாவம். ஆகவே இந்த வாழ்க்கை என்பது பாவ புண்ணியத்தின் பலனாகவே நாம் பிறப்பெடுத்திருக்கிறோம். ஆகவே பாவங்களை நீக்கிவிட்டு புண்ணியங்களை புண்ணிய காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த குருவை நாம் வணங்க வேண்டும். நம்ம தமிழ்ல அழகான ஒரு சொற்கள் சொல்றாங்க. ஆர்எஸ்எஸ்ல அந்த வார்த்தைகளை தான் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். நாலு பேருக்கு நல்லவனாக நட என்று சொல்லுகிறார்கள். இதை நமது பழமொழி எப்படி புரிஞ்சுக்கிட்டான்னு கேட்டா, கடைசியில் இறந்து போன பிறகு நாலு பேர் தூக்கிட்டு போவாங்க, அவங்களுக்காவது நல்லவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அல்ல, நாலு பேருக்கு நல்லவன் என்றால் அம்மா, அப்பா, குரு, தெய்வம். இந்த நாலு பேருக்கு யார் சரியாக இருக்கிறார்களோ அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். இந்த நாலு பேருக்கு யார் சரியாக இருக்கிறார்களோ அடுத்தவன் சொத்தை ஆட்டை போட மாட்டார்கள். இந்த நாலு பேருக்கு யார் நல்லாக இருக்கிறார்களோ அவர்களை அடுத்தவர்களை துன்புறுத்த மாட்டார்கள். ஆகவே இந்த நாலு பேரை வணங்குவதற்கான ஒரு தினமாக அம்மா அப்பாவிலிருந்து குரு கடவுளை வணங்குவதற்காக நமக்கு ஒரு தினமாக இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தட்சிணாயனத்துடைய முதல் மாதமான ஆடி மாதத்து பௌர்ணமியை நாம் குரு பூஜையாக கொண்டாடுகிறோம். ஆதி குரு காவி. ஆகவே காவி நினைத்த மாத்திரத்திலேயே தியாகமும் தொண்டு நமக்கு நினைவுக்கு வர வேண்டும் என்பதற்காக ஆர் எஸ் எஸ் காவி கொடியை குருவாக வைத்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் ஆரம்பித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பித்தவர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார். அவரை நாம் குருவாக வைத்துக் கொள்வது இல்லை. காரணம், ஒரு நபர்கள் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் காலங்காலமாக எத்தனையோ மன்னர்கள், எத்தனையோ மகாராஜாக்கள் தன்னுடைய சொத்தையெல்லாம் சமுதாயத்துக்கு கொடுத்தார்கள் என்றால் அவர் காவி கொடிக்கு கீழே வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி இப்படி பாரம்பரியத்தை, குரு பரம்பரையை வணங்குவதுதான் இந்த குரு பூஜை விழாவின் நோக்கமாக நாம் எடுத்துக்கொண்டு உள்ளோம். ஜெய்ஹிந்த்.
சிறப்புரை வழங்குகிறார் ஸ்ரீ ராஜமுருகானந்தம் ஜி.
எனது உழைப்புல ஒரு பகுதியை இந்த தேசத்துக்காக அர்ப்பணம் பண்ண வேண்டும் என்ற மனநிலை நாம் இருக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் விரும்புகிறதாகவே நாலு விதமான நபர்களாகத்தான் இந்த ஆர் எஸ் எஸ் பார்க்கிறது. அப்படி அர்ப்பணம் பண்ணக்கூடிய அந்த முன்னோருடைய பாரம்பரியத்தை, பண்பாட்டை, வழக்கத்தை, அறத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். ஆகவே நாம் இந்த நாலு விதத்தில் ஏதாவது ஒரு நபராக நாம் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். குறிப்பாக நான் அந்த ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் போகும்போது பேசக்கூடிய ஒரு வார்த்தை, அது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பழமொழி உண்டு, தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். இதுக்கு யாருக்காவது கேள்வி கேட்டோம்னா தனக்கு போக தாங்க கொடுக்கணும், அதாவது நம்ம சாப்பிட்டது போக மீதி இருந்தா கொடுக்கலாம், இப்படிதான் நமக்கு பழக்கமாயிருக்கு. அந்த ஃப்ரிட்ஜ் வந்த பிறகு அது கொடுக்க மாட்டோம், நாளைக்கு நம்ம வீட்டுக்காரங்க சாப்பிடுறோம். அப்போ தனக்கு மிஞ்சிய தானம்னா என்ன அப்படின்னு கேட்டா, அதுக்கு நம்முடைய சாஸ்திரம் சொல்லுகிறது, சித்திரகுப்தன் கணக்கு எழுதுவாராம் கடைசி காலத்துல. எல்லாரும் இறந்து போய்விடுவோம், மறுபிறப்பு நமக்கு உண்டு, நாம் என்ன செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மறுபிறப்பு உண்டு. இதுதான் ஒருமையில் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து வள்ளுவம் சொல்லுகிறது. மறுபிறப்பு உண்டு, நாம் என்ன செஞ்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிறப்பு உண்டு. தனக்கு மிஞ்சி தானம் என்ற வார்த்தைக்கு சித்திரகுப்தர் சொல்லுகிறார். கடைசியில் சித்திரகுப்தர் கணக்கு எழுதுவாராம், பாவம் புண்ணியம் எழுதுவாராம். இவருக்கு எத்தனை வீடு இருந்தது, எத்தனை கார் இருந்தது, எத்தனை பைக் இருந்தது கணக்கில் வராதான். இவர் எத்தனை தானம் செய்தார், எத்தனை தர்மம் செய்தார், அதுதான் கணக்கு வருமா. அதனால அந்த வார்த்தை எப்படி சொல்லப்படுகிறது, தனக்கு செத்து போன பிறகு மிஞ்சியது நாம் செஞ்ச தானமும் தர்மமும். ஆகவே நாம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்றால் நம்ம போன பிறகு ஏதோ நல்ல காரியம் செஞ்சிருக்கிறோம், தானம் செஞ்சிருக்கிறோம், தர்மம் செஞ்சிருக்கிறோம். அதனால நமக்கு எந்த விதமான குறைபாடு இல்லாத மனிதர்களாக நாம் பிறந்திருக்கிறோம். அதே வார்த்தை ஔவையார் பயன்படுத்துகிறார். அரிது அரிது மாநிலராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானம்னா அறிந்து கொள்ள புத்தி, கல்வினா படித்த, குடி குடியை கெடுக்கும். இது படிச்சுட்டா அதுக்கு பேர் கல்வி. படித்த பிறகு குடிக்காம இருந்தா அதுக்கு பேர் ஞானம். ஞானமும் கல்வி நயத்தல் அரிது. ஞானமும் கல்வி நயந்த காலையும் தானமும் தவமும் செய்தல் அரிது. தானமும் தவமும் செய்தால் வானவர் நாடு பிறக்குமே என்று அந்த அவ்வை மூதாட்டி சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய அடுத்த பிறவிக்கான வானம் சொர்க்கம் எதுன்னு கேட்டால் நாம செய்யக்கூடிய தானம் தர்மம். ஆகவே இந்த தேசத்திலே சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும், நமது கோயில்களை பாதுகாக்க வேண்டும். அதற்காக எத்தனையோ பேர்கள் முழு நேரமாக பகுதி நேரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நாம் ஒரு நபராக இருந்து கொண்டு இந்த ஆதி காவி கொடிக்கு முன்னாடி நெருப்பின் வடிவம், அதற்கு முன்னாடி நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்வதற்கான அதிகமான செய்திகள் இருந்தாலும் கூட நேரம் கருதி வார்த்தைகளை நிறைவு செய்கிறோம். ஆகவே நமது வாழ்க்கையில் அன்பு வாழ்க்கையாக இருக்க வேண்டும், அதற்கு உதவியாக சேவையாக இருக்க வேண்டும் என்ற அந்த பெரும் கோரிக்கையை வைத்து அதோடு சேர்ந்து ஒரு வார்த்தை, வள்ளல் பெருமான் ஒரு நாற்பத்தி மூணு பாவம் சொல்லுகிறார். கடந்த ரெண்டு வருஷமா எல்லாரையும் கேட்க சொல்லிடுறாரு. அந்த நாற்பத்தி மூணு பாவத்துல கோயிலை இடிக்கிறது பாவம்ன்றார், தெய்வத்தை இகழ்ந்து பேசுவது பாவம்ன்றார், குளத்தை தூர்க்கிறது பாவம் என்கிறார், மரங்களை வெட்டுவது பாவம் என்கிறார், அப்படின்லாம் சொல்றார். அப்போ நம்ம புண்ணியம் செய்யறோமோ இல்லையோ, பாவத்தை செய்து விடக்கூடாது. அந்த நாற்பத்தி மூணு பாவத்தை மாத்திரம் சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். கொஞ்சம் லேட்டாக கூட அதுக்கு பொறுத்துக் கொள்வார் என்று சொல்லி இந்த வள்ளல் பெருமானுடைய நாற்பத்தி மூணு பாவத்தை சொல்றார். நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, கடந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, குடிவெறும் உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, ஏழை வயிறு எரிய செய்தேனோ, தர்மம் பாராது தண்டம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ, உயிர் கொலை செய்வோருக்கு உபகாரம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, வரவு போக்கு வழி அடைத்தேனோ, வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, பசித்தோர் முகத்தை பாராது இருந்தேனோ, இறப்போருக்கு பிச்சை இல்லை என்றேனோ, போல் சொல்லி குடும்பம் குலைத்தேனோ, நற்றாற்றில் கையை நழுவ விட்டேனோ, கலங்கி ஒளிந்தாரை காட்டிக் கொடுத்தேனோ, காவல் கொண்டிருந்த கண்ணியை அழித்தேனோ, குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவில் காணிக்க கொடுக்க மறந்தேனோ, கற்றோர் தம்மை கழுவறுத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ, பட்சி கூண்டில் பதைக்க அழைத்தேனோ, கன்றுக்கு பால் ஊட்டாது கட்டி வைத்தேனோ, ஊன் சுவை உண்டு உயிர் வளர்த்தேனோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ, அன்புடையவருக்கு துன்பம் செய்தேனோ, குடிக்கின்ற நீர் உள்ள குளத்தை தூர்த்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அளித்தேனோ, வகை கொண்டு அயலார் பயிரை அழித்தேனோ, பொது மண்டபத்தை கோயிலித்தேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவன் அடியாரை சீறி வைத்தேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, தந்தை தாய் முடியை தள்ளி நடந்தேனோ, தெய்வம் இழந்து செருக்கு அடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று நான் அறியேன், என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று நான் அறியேன் என்று சொல்கிறார். ஆகவே இதெல்லாம் பாவம். இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இந்த நாற்பத்தி நாற்பத்தி மூணு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து இந்த தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற உன்னதமான அந்த வள்ளலாருடைய அந்த ஆன்மாவுடைய அந்த வார்த்தைகளை உங்கள் முன்னாடி சொல்லி காப்புக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையை எப்படி அர்ப்பணமாக்கப்பட்டிருக்கிறதோ அதே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு பகுதியையும் அர்ப்பணமாக்க வேண்டும் என்று சொல்லி பணிவன்புடன் வார்த்தைகளை நிறைவு செய்கிறோம். வணக்கம்.
புனித நன்னாளில் இன்று பூஜை செய்கிறோம். இன்று பூஜை செய்கிறோம். பூஜையாகின்ற நல்ல மலர்களாகிறோம்.
குறித்த நேரத்திலே விழா துவங்கப்பட்டு தேச உணர்வுகளை மனதிலே விதைத்து அற்புதமாக நன்றியுரையுடன் முடிவடைந்தது.